ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த வாரம் Sunday Vlog தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலேயே எவ்வளோ பனி ஊற்றுது பாருங்கள். வெளியில் வரணும் அப்படின்னாவே அப்படியே ஏதோ கை கால்லாம் அப்படியே விரைச்சி போயிட மாட்டேக்கு, அந்த அளவுக்கு பனி பெஞ்சிகிட்ருக்கு. ஒரு 6 மணிக்கு எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சி பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு பல் விளக்கிட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணணும். இந்த வாரம் என்ன சமைக்கலாம் அப்படின்னா மீன் குழம்பு வைக்கலாம், மீன் வறுவலுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். சரி, இப்போ அடுத்தது வந்து நம்ம மீன் கடைக்கு போவோம் வாங்க. பார்த்திங்கன்னா கடைக்கு வந்துட்டோம். என்னென்ன மீன் கன்று இருக்குது? என்ன
பாறை, ஜிலேபி, கிழங்கா, மலபார் இருக்குதுக்கா.
இது? என்ன மீன்
இது? கிழங்காக்கா.
இதுதான் கிழங்காவா?
ஆ நல்லா சில்லி போடலாம்.
நல்லா இருக்குமா? இது ஆ
இது மத்தி, கடல் மீன். இதுவும் மலபார்.
ஆ
இது ஜிலேபி, பாறை.
இது எவ்வளோ கிலோ?
அது 180.
இது
இது 220.
சரி ஓகே. பாறை?
பாறை 170.
சரி ஓகே. எனக்கு இதில் ஒரு அரை, இதுக்கு முன்னே நாங்கள் வாங்கினதே இல்லை, அதனால் நீ இதில் ஒரு அரை அரை கிலோ மட்டும் போடு. நான் இன்றைக்கி சாம்பிள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறேன்.
சில்லி மட்டும் தாங்க போட முடியும், குழம்பு வைக்க முடியாது.
சில்லி மட்டும்தான் போடும், குழம்பு வைக்க முடியாது.
குழம்பு வைக்க முடியாது.
சரி, ஒரு அரை அரை கிலோ மட்டும் ஒரு 2-3 பீஸ் நின்னா கூட போதும். போடு பார்க்கலாம். நான் இதுக்கு முன்னே நாங்கள் வாங்கினது வந்து பாறை, ஜிலேபி வாங்கியிருக்கோம்.
ம்
இன்னும் இந்த மீன் வாங்கினதில்லை.
இல்லை, அது மட்டும் இல்லை, பாறை போடலாங்களாக்கா?
அதே ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுங்க, பார்த்துக்கலாம். இந்த மீன் நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம். இதுக்கு முன்னே நாங்கள் சாப்பிட்டதில்லை இந்த மீன். இதுதான் வந்து கிழங்காவா? இதுவா?
அது மத்தி.
இது மத்தியா?
ம்
இதுவும் வந்து பொரிக்கணுமா?
சில்லியும் போடலாம், குழம்பு வைக்கலாங்க.
சரி ஓகே. இதில் ஒரு அரை கிலோ.
சாப்பிட்லாம்.
அதை எலும்புலாம் அதிகம் இருக்காதா அந்த ரெண்டு மீன்லேயுமே? மத்தி கிழங்கா ரெண்டுலேயுமே?
எல்லாத்துலேயுமே இருக்கும், எல்லாம் அப்படியே சாப்பிடலாம். சின்ன சின்னதாக தான் இருக்கும், அப்படியே சாப்பிடலாம்.
சரி ஆ சரி. கடை ஓப்பன் பண்ணலையா?
சில்லி மாரி வெட்டுறதா இல்லை அப்படியே முழு மீனாக போடலாமாக்கா?
இல்லை, முழுசு முழுசாகவே போட்டுடலாம்ல. ஆ புளி வேணும். ஆ புளி இல்லையா? சரி, இப்போ கடை என்ன ஓப்பன் பண்ணுறது? ஒரு ஞாயிற்றுக்கிழமை நேரமெல்லாம் கடை ஓப்பன் பண்ணால் வாங்குவாங்க. சரி, மீன் க்ளீன் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ புளி, இதோ மீன் குழம்பு மசாலா, சின்ன வெங்காயம் வாங்க வந்திருக்கோம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு. அமௌண்ட் மொத்தம் எவ்வளோ ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா அப்படியே ஜிபே பண்ணிடுவோம்ல.
வருங்க.
அப்படியே டோட்டல் போடு. ஜிலேபி அரை கிலோ 75ஆ?
ம். மத்தி 275 ரூபா வருது.
200.
75.
சரி. இந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம 3 வகையான மீன் வாங்கிட்டோம். மத்தி மீன் அரை கிலோ, கிழங்கா மீன் அரை கிலோ, ஜிலேபி அரை கிலோ. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வாங்குறதுனால எப்படி இருக்கும்னு தெரியல. அதனால நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த டைம் எந்த மீன் நல்லாயிருக்கோ அடுத்த டைம் வாங்கும்போது அந்த மீன் சேர்த்தி வாங்கிக்கலாம். கடையிலேருந்து வந்ததும் ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு ஒலை ஊற்றி வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுடுதண்ணி போட்டிருக்கேன். சாப்பாடு ஃபஸ்ட்டு ரசம் மட்டும் கொஞ்சம் வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம மீன் எல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்பு அப்புறம் வறுவல் எல்லாம் பார்த்துக்கலாம். சாப்பாடு ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. அடுத்தது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அதோ சின்ன வெங்காயம் உரிச்சிட்ருக்கேன். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா எனக்கு அதிகம் மீன் குழம்பே பிடிக்காது. இந்த டைம் என்னவோ தெரியல, இந்த யூடியூப்லலாம் வீடியோ ஒரே மீன் குழம்பா வந்ததை பார்த்துட்டு சரி நம்ம இந்த வாட்டி மீன் குழம்பு ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இதுக்கு முன்னே வச்சுருக்கேன். இருந்தாலும் அந்த ஒரு நேரம் சாப்பிடுவேன் சூடாக இருக்கும்போது. அதுக்கப்புறம் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டேன். இந்த டைம் வந்து என்னன்னு தெரியல, எனக்கே ஏதோ மீன் குழம்பு சாப்பிட்ணும் போல் இருந்ததுன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதனால் சின்ன வெங்காயம் உரித்து இதுக்கு மேலே ரெடி பண்ணிவிட்டு அடுத்தது என்ன பண்ணுறோன்றதை பார்ப்போம். இதில் என்னென்ன போட்டு வணக்கியிருக்கேன் அப்படின்னா எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு 4 துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் அது கொஞ்ச நேரம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக மிளகு அதுவும் போட்டு கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி போட்டு வணக்கிட்டுருக்கேன்.
நம்ம வந்து இது மசாலா மாதிரி வணக்கி அரைச்சி தான் அதுக்கப்புறம் குழம்பு கூட்டி வைக்க போகிறோம். இப்போ என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள், நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ வந்து இது கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டால் போதும். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் எடுத்திருக்கோம். இந்த தேங்காயும் இதிலே போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். இதை வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணணும், அதை கட் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா நல்லெண்ணெய் தான் மீன் குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நல்லெண்ணெய், கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சம், அடுத்தது வெங்காயம். நான் வந்து வணக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் போட்டேன். ஏன்னா இதுக்கு மேலே சின்ன வெங்காயம் உரிக்கிற அளவுக்கு பொறுமை பத்தலை. அதனால் பார்த்திங்கன்னா அந்த வணக்கிறதுக்கு வணக்கி நம்ம ஆட்டி மசாலா சேர்த்தோம் இல்லைங்களா, அதுக்கு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இதை நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் வரும், நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறமா தக்காளி, ஒரு தக்காளி மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை ஊற்றிக்கலாம். ஒரு தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம அதை வணக்கும் போது ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன், அதனால் ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், அவ்வளோதான். இப்போ தக்காளி நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வணக்கி அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஊற்றி கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இதில் நம்ம புளித்தண்ணி சேர்த்திக்கலாம். புளித்தண்ணி சேர்த்துட்டு இதுக்கப்புறம் நம்ம குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி குழம்பு கூட்டி வச்சுக்கலாம்.
மா, என்ன பண்ணுறீங்க?
இதோ மீன் கழுவிட்டு இருக்கேன். குழம்புக்கு ஃபஸ்ட்டு ஜிலேபி மீன் கழுவிக்கலாம். அதுக்கப்புறம் தான் அந்த மத்தி மீன், அந்த கிழங்கா மீன்லாம் கழுவணும். அது வந்து கழுவி மசாலா போட்டு வைக்கணும். சரி, அதுக்குள்ளே அந்த மீன் கழுவிடுவோம்.
இது என்ன 3 கவர் வச்சுருக்கீங்க?
3 மீன் வாங்கியிருக்கேன் இந்த டைம்.
3 மீனா?
ஆமாம், 3 விதமாக வாங்கியிருக்கேன். மத்தி மீன் அரை கிலோ, கிழங்கா மீன் அரை கிலோ, ஜிலேபி அரை கிலோ. இந்த ஜிலேபி போட்டு குழம்பு வச்சிடலாம். அது ரெண்டு வரும்.
இதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா முதல்ல? இதெல்லாம் இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கோம்.
ஆமாம், இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம் புதுசாக. இதுக்கு முன்னே என்ன ஜிலேபி சாப்பிட்ருக்கோம், பாறை மீன் சாப்பிட்ருக்கோமா?
ஜிலேபி மீன் ஃபுல்லாகவே மீனாக, இது முள்ளாக தான் இருக்கும்.
முள்ளு தான் இருக்கும், அப்புறம் என்ன பண்ணுறது? அதனால டேஸ்ட்டாக இருக்கும்ல, அதனால தான் இந்த டைம் பாறை மீன் வாங்கலை. சரி, இந்த டைம் இதை ட்ரை பண்ணுவோம். இதில் எந்த மீன் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்தோம்னா அடுத்த டைம் கொஞ்சம் சேர்த்து வாங்கிக்கலான்ட்டு தான் இந்த வாட்டி சாம்பிளுக்கு மட்டும் அரை அரை கிலோ வாங்கியிருக்கேன்.
இது ஏரி மீனா கடல் மீனா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
தெரியாதா?
ஆமாம்.
இப்போ என்ன பொரிக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிறதுமா?
ஜிலேபி வந்து குழம்பு வச்சிடலாம்.
ஆ.
அந்த 2 மீனும் பொரிச்சுக்கலாம். குழம்பு ஊற்றி வச்சிட்டேன், குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு.
ம் ம்.
இந்த மீனை ஒரு கழுவு கழுவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு கழுவணும்.
இதே தக்காளி பழ குழம்பு மாதிரி இருக்கு.
ஏய், நான் வச்ச மீன் குழம்பு உனக்கு தக்காளி பழம் குழம்பா? அவனை பிச்சே போடுவேன்.
ஏன்னா தக்காளி குழம்புல வந்து மீனை போட்டால் வேறு முடிஞ்சுது மீன் குழம்பு.
ஏன்டா சொல்ல மாட்டா? சரி, இப்போ உனக்கு என்ன பண்றது அதை சொல்லு.
எனக்கு நான் அப்பாட்ட மட்டன் வாங்கிட்டு வரேன்.
அப்பாட்டா?
மட்டன்.
சரி, எதையோ ஒன்று வாங்கிட்டு வா. உனக்கு சமைச்சிட்டுனா வேலை முடிஞ்சுது. அப்புறம் உடனே நீ பொழுதுக்கும் சொல்லுவ, நீங்கள் மட்டும் மீனை வாங்கி வந்து வச்சு நான் சாப்பிட மாட்டேன், சாப்பிட்றீங்க சாப்பிட்றீங்கன்னு. ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு வா, நான் டக்குன்னு சமைக்கிறேன், நேரம் ஆகுது.
இது ஏம்மா இப்படி மேலே வச்சுட்ட? ஒரு ஒரு பாத்திரம் வச்சு வைக்கலாம்ல.
மறுபடியும் மஞ்சள் உப்புலாம் போட்டு கழுவணும், கழுவிக்கலாம்.
சரி சரி சரி, ஓகே. நான் போய் எனக்கு கறி வாங்கிட்டு வரேன்.
குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதோ மீன் வந்து மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா கழுவி அலசி எடுத்து வச்சுருக்கோம். இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதோ பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இதுக்கு மேலே ஆஃப் பண்ணிடலாம். 2 மீனுமே உப்பு போட்டு இதோ மஞ்சள் போட்டு கழுவியாச்சு. இப்போ இங்கே பாருங்கள், ஒரு ஒரு மீனாக எடுத்து வச்சு இதோ கீரல் போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம மீன்லாம் கழுவி வச்சிட்டோம். இதுக்கு வந்து மசாலா நம்ம போட போகிறோம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் வந்துட்டு மசாலா, ஏன்னா ரெண்டு மீனுக்குமே மசாலா வேணும், அதனால் சேர்த்தியே கொஞ்சம் கொட்டி கலந்துக்கலாம். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் லெமன். அவ்வளோதான். இது இப்போ வந்து லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். மசாலா வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ மீனெல்லாம் எடுத்து ஃபுல்லாக அவங்கள வந்து இந்த இப்படி போட்டு மசாலாவிலேயே குளிக்க வைக்கலாம். குளிக்க வச்சு கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும். மசாலா கலந்தாச்சு. இதே மாதிரி ஒரு ஒரு மீனாக கலந்து எடுத்து வச்சுருவோம். மசாலா போட்டுட்டோம். இதை எடுத்து நம்ம கிண்ணியில் கொஞ்ச நேரம் வைக்கலாம், நல்லா ஊறட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து போட்டுக்கலாம். இப்போ வந்து மசாலாவில எல்லாம் கலந்துடலாம்.
இது என்ன மீனுமா?
இதுதான் மத்தி மீனா.
மத்தி மீனா? என்னப்பா இது பேரில் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க.
அவ்வளோதாங்க. மசாலாலாம் இதோ ரெண்டு மீனுமே மசாலா கலந்து எடுத்து வச்சாச்சு. கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து அதுக்கப்புறமா பொரிச்சிக்கலாம். மீன் மசாலா கலந்து வச்சு ஊறிட்டுருக்கு. இப்போ பெரியவனுக்கு பார்த்தீங்கன்னா அதோ மட்டன் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மணி 10 மணி ஆக போகுது. அவங்க அப்பா இப்போ தான் மட்டன் கொடுத்தாரு. அவன் மீன் சாப்பிட மாட்டான், அதனால் மட்டன் கொடுத்துருக்காரு. எப்போவுமே டேக்ஸால் தான் வைப்போம், குக்கரில் வச்சா டேஸ்ட் பிடிக்காது. அது என்னவோ இன்றைக்கி லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நானும் அவங்ககிட்ட கேட்டேன், குக்கரில் வச்சுட்டுமாடா அப்படின்னு. சரி குக்கரில் தான் வச்சிருமா அப்படின்னா. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ தான் மட்டன் வணக்கி விட்ருக்கேன். மட்டன் அரை கிலோ கொடுத்தாரு. இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா அரை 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 எல்லாத்துலேயும் அரை அரையாக தான் இன்றைக்கி எடுத்துருக்குறோம். இதே போதும், ஏன்னா மீன் குழம்பு இருக்குது, இதுக்கு மேலே அந்த மீன் வறுவல் இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த பக்கம் வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இதோ இங்கே வந்து இப்போ மீன் பொரிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கிழங்கா மீன் எடுத்து பொரிச்சிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த கிழங்கா மீன் பொரிச்சிட்ருக்கேன். இன்னும் வந்துட்டு இதோ மத்தி மீன் மட்டும் போட்டு எடுக்கணும். கிழங்கா மீன் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது வந்து மத்தி மீன் பொரிக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபைனலாக எல்லா வேலையும் முடிஞ்சுது. இதோ மத்தி மீனும் பார்த்திங்கன்னா ஒரு இது ஃப்ரை பண்ணி அங்கே மாமாவும் பையனும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதோ அடுத்தது பாருங்கள் போட்டு வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா சாப்பாடு, மீன் குழம்பு, இதில் வந்து மட்டன் கிரேவி, அடுத்தது கிழங்கா மீன், மத்தி மீன், அது இல்லாமல் லாஸ்ட்டாக ஃபைனலாக ரசமும் இருக்குது. அவ்வளோதான். இந்த வாரம் சண்டே எங்கள் வீட்டில் இதுதான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.